கோபம் நம்மையே அழிக்கிறது. புத்தர் பகவான் உடைய போதனைகள். அமைதி என்பது நீர் போல. தன்னிலை காப்பதுதான் அதன் வலிமை. ஒருநாள் ஒரு மாணவன் புத்தரிடம் கேட்டான்: அவர்கள் என்னை திட்டினார்கள், நிந்தித்தார்கள். ஆனால் நான் அமைதியாக இருந்தேன். இது பலமா? பீதியா? என்று. புத்தர் சிரித்தார். நீ அமைதியாக இருந்தது பீதியல்ல. அது உன்னுடைய உண்மையான சக்தி. புத்தர் கூறியது போல, கோபம் நம்மை சுடும். அமைதி நம்மை காக்கும். கோபம் பிறரை சுடுவதில்லை, நம்மையே அழிக்கிறது. இந்த கதைதான் நம் அனைவருக்கும் வாழ்க்கை பாடம். அமைதி பேசும் மனம்தான் உண்மையில் வலிமை மிக்கது. அதை வளர்த்தால் உன் உலகமே மாறும். நாம் கோபத்தையும் ஆத்திரத்தையும் வெளிப்படுத்தாமல் இருக்கிறோம் என்றால் அமைதி நம் உள்ளத்தில் நிலைக்கும். அந்த அமைதிதான் உண்மையான வலிமை. இதை உங்களது வாழ்வில் பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களை காண்பீர்கள். இதை உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், கமெண்ட் பண்ணி உங்களது கருத்துக்களை கூறவும் மறக்காதீர்கள். சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் பண்ணவும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம் அடுத்த போதனையில்.